அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன்கோட்டை பக்கத்தில் இருக்குது. 1 ஏக்கர் 80 சென்ட் நெல் விளையும் வயல் இந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா கம்மாய்க்கரை ஓரத்தில் அமைந்திருக்கு. தண்ணீர் வசதி வந்து ஆண்டு முழுவதும் இருக்கும். கொடைக்கானல் மலையிலிருந்து வரக்கூடிய ஆற்று பாசனமும் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா வகையான நெல் வந்து சாகுபடி பண்ணலாம், கரும்பு பண்ணலாம். எப்பயுமே வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். ரோட்டு மேலே தான் அந்த வயல் வந்து அமைந்திருக்கு. நமக்கு ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த வயலோட மொத்த ரேட்டு பார்த்திங்கன்னா 55 லட்சம். இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.